ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நம்மளுடைய அன்றாட வாழ்வியல நமக்கு நேர்மறை ஆற்றல் குறைந்து பல சமயங்களில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள்லையும் சரி, நாம் போய் சந்திக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, நாம் நிகழ்த்தக்கூடிய காரியத்திலும் சரி, நமக்கு தோல்வியும் சந்திக்கக்கூடிய நபர்கள் நமக்கு சாதகம் இல்லாமல் எதிர்மாறான பதில்களை நமக்கு தருவாங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நிறைய பேர் சந்திச்ச ஒரு விஷயம், நமக்கு சாதகமாக ஒரு நிகழ்வு நிகழும்னு நினைச்சு ஒரு வேலையை பார்க்க போவோம். அங்கே போனால் நமக்கு சாதகமாகவே இருக்காது, எதிர்மாறாக இருக்கும். ஒரு அதிகாரியை பார்க்க போயிருப்போம். அந்த அதிகாரி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு காரியம் ஆகணும் அரசாங்க அலுவலகத்துலன்னு பார்த்தோம்னா, நம்ம லஞ்சம் கொடுக்க தயாராக இருந்தால் கூட சில நேரங்களில் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட், நம்மளை ட்ரீட் பண்ணுவது விதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக ஏனோ தானோன்னு ட்ரீட் பண்ணுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நேர்மறை ஆற்றல் என்பது குறைவாக இருப்பது. அந்த நம்ம எதிர்த்த மாதிரி சந்திக்கிற நபர் அவரை நம்ம அட்ராக்ட் பண்ணுவது போல நம்மக்கிட்ட நேர்மறை ஆற்றல் இல்லாதது தான் காரணம். இப்போ நேர்மறை ஆற்றல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு காரியத்திலுமே நமக்கு தோல்வி தான் மிஞ்சும். நாம் படிக்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நபர் நம்ம போவதற்கு முன்னாடியே நம்ம பற்றி அவர்கிட்ட சொல்லி அவங்க சந்திக்க வராங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க ஒரு ஆர்வத்தோட வரட்டும் வரட்டும் அவங்கள பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கிரியேட் ஆகாம அப்படி என்பது போல சில நேரங்களில் நம்மளை பற்றி சொன்னாலே அவங்க எதிர்ப்பாக சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், அந்த இன்டர்வியூவில் போய் நம்ம பார்க்குறோம் அந்த அதிகாரியை, அவர்கள் நம்மக்கிட்ட ஒரு ஏகனமுகனையான கேள்விகளை கேட்டு நம்மளை முடிந்தவரை கழித்து விட வேண்டும் அப்படின்னு ஒரு கொள்கையோட கேட்பாங்க. இதெல்லாம் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நேர்மறை ஆற்றல் இல்லாதது தான் காரணம். சரிங்க, இந்த மாதிரி நேர்மறை ஆற்றல் இல்லாமல் போகிறான், நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பல விதமான மந்திர தந்திரங்கள், லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் நிறைய விஷயங்கள் இந்த முறையில் நம்ம நம்மளுடைய அந்த நேர்மறை ஆற்றல்களை அதிகரிச்சுக்கலாம். சில பேருக்கு பிறவியிலேயே நேர்மறை ஆற்றல் என்பது அவர்களுக்கு இருக்கும். அது சில பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக சில பேருக்கு இருக்கும். அது இயற்கையிலே கடவுள் கொடுத்த வரம். அப்படி பார்த்தா உலகத்தில் எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் இருக்காது. அப்போ இல்லாமல் போனால் நாம் அதை நிறைவு செஞ்சுக்கலாம். அதற்கான வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பல வகைகளில் நம்ம நேர்மறை ஆற்றல்களை முன்னேற்றமாக செஞ்சுக்கலாம். அதற்கு பார்த்திங்கன்னா இந்த பிராணாயாமம், யோகங்கள், தியானம், தவம், இப்படி. அப்புறம் மந்திர உச்சாரணங்கள், சில வசீகர மந்திரங்கள், இறை நாமங்கள், இப்படி நிறைய முறையில நம்மளுடைய நேர்மறை ஆற்றலை அதிகரிச்சுக்கலாம். யார் யாருக்கு எது எது வசதியோ அது அந்த முறையை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நாம் இப்போ சுலபமான ஒரே ஒரு வசிய மந்திரத்தை தான் சொல்ல போகிறோம். இந்த வசிய மந்திரத்தை சொல்லி உங்களுக்கான சுயத்துக்கான ஒரு வசீகர சக்தியை அதிகரித்து உங்களுடைய முகத்தில் ஒரு தேஜஸ் உருவாக்கப்பட்டு நீங்கள் வந்து யாரை சந்தித்தாலும் அவர்கள் உங்கள் வசமாவார்கள். உங்களுடைய வார்த்தைக்கு அவங்க செவி சவைப்பாங்க. நீங்கள் சொன்ன அக்செப்ட் பண்ணிப்பாங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு பொது இடத்துல இருந்தால் உங்களோட வார்த்தைக்கு ஒரு வலிமை இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள்ல உங்களை மையப்படுத்தப்படும். உங்ககிட்ட இருந்து ரிலீஸ் ஆகிற அந்த நேர்மறை ஆற்றல் மற்றவர்களை அட்ராக்ட் செய்யும். அதற்கு தான் நம்ம வந்து சில பரிகார தாந்திரிகங்கள்லாம் செய்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரே ஒரு வரி தான். இது ஒரு சித்த புருஷர் அகத்திய பெருமானால் அருளப்பட்ட ஒரு வசிய மந்திரம். சிறப்பான இந்த மந்திரத்தை எப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதற்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகள் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. ரொம்பவே லிபரலான மந்திரம் தான். யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். இருந்தாலும் அதற்கான ஒரு சில முக்கிய கால நேரத்தில் சொல்லும்போது அதீதமான பலனை தரும். சில மந்திரங்கள் இரவு தூங்குவதற்கு முன்னாடி சொன்னால் அபாரமான ஆற்றலை தரும். சில மந்திரங்கள் தூங்கி எழுந்து சொன்னால் அபாரமான ஆற்றலை தரும். சில மந்திரங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜைக்குரிய அந்த விஷயங்களோடு அந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது அது சில ஆற்றல்களை நமக்கு தரும். இப்படி ஒவ்வொரு கால நேரத்திலையும் ஒவ்வொரு மந்திரங்களை ஒவ்வொரு விஷயத்திற்காக நம்ம வந்து உச்சாரணம், அந்த மந்திர உபாசனை செய்யும் போது நமக்கு அது அதற்கான முறைகள் பிரகாரம் செய்யும் போது சிறப்பான பலனை தரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதற்கு தனியான ஒரு கெடுபடியான விஷயங்கள்லாம் எதுவும் இல்லை. ரொம்ப சிம்பிள், எந்த விதமான பத்தியங்களும் கிடையாது. வெஜிடேரியனாக தான் இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஆனால் தினமும் சொல்வது என்பது உங்களுடைய அந்த ஆறாவில் நேர்மறை ஆற்றலை தினமும் பெருகிக்கிட்டே போகும். 3 நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். நீங்கள் நிறுத்தி நிதானமாக சொன்னாலே ஒரு 3 நிமிஷம் அதிகபட்சம் அவ்வளோதான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இந்த மந்திரத்தை 27 முறை காலையில் எழுந்து குளித்து சுத்தபத்தமாக, எப்போதுமே வெளியில் கிளம்புறவர்கள் பூஜை அறையில் பூஜை செய்வது வழக்கம். அல்லது சும்மாவாது கையெடுத்து பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படத்தை பார்த்து வணங்கிட்டு போவாங்க.
பலருக்கும் இந்த பழக்கம் உண்டு. இது ஒரு நல்ல பழக்கம் தானே. அப்படி செய்யும் போது நீங்கள் பூஜை அறையில் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு வந்து வெளியில் முடிந்தவரை யார் கண்ணிலும் படாமல் செய்வது சிறப்பு. கிழக்கு நோக்கி காலை நேரத்தில் சூரிய உதயம் ஆகியிருக்கும். உதயம் ஆனாலும் சரி, இதை உதயம் ஆவதற்கு முன்னாடி இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் காலையில் குளித்து வந்து கிழக்கு முகமாக நின்று இந்த மந்திரத்தை 27 முறை ஜபிச்சுட்டு உங்களுடைய முகத்தை நினைத்து ஜபிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கண்ணை மூடி உங்களுடைய முகத்தையே நீங்கள் கற்பனை செய்து, உங்கள் முகத்தை கற்பனை செய்து பார்த்து இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய முகத்தையே நீங்க உங்க மனத்திரையில பார்க்கணும். பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்டு உங்களுடைய அன்றாட வேலையை பார்க்க போயிடலாம். அவ்வளோதான். அன்றைய தினம் உங்க வேலையை பார்க்க போயிடுங்க. இது தினமும் ஒரு 3 நிமிடம் மட்டும்தான் நீங்கள் இதுக்கு செலவு பண்ண போறீங்க. இது ஒவ்வொரு நாளும் பேட்டரி ரீசார்ஜ் ஆவது போல உங்களுடைய ஆறாவிலே நேர்மறை ஆற்றல் ரீசார்ஜ் ஆகிட்டே வரும். அபரிதமான ஆற்றல் ஒரு ஆறாவில் நேர்மறை ஆற்றல் கிரியேட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட இருந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜி விலகி ஒரு பிரகாசம், தேஜஸ் உங்கள் முகத்தில் தெரியும். நீங்கள் எங்கே போனாலும் அந்த இடத்துல உங்களுடைய செயல்பாடை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் இருக்கும். நீங்கள் போனாலே அந்த இடத்துல சக்சஸ், அந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் நிரம்பிடும். இதற்கு காரணம் என்னன்னா, உங்ககிட்ட இருந்து எமிட் ஆகிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் காரணம். இது நிஜமாலுமே இது போல ப்ராக்டிஸ் பண்ணவர்களுடைய ஒரு கருத்து, அனுபவம். இதை யார் வேணாலும் எந்த வயசினரும் வேண்டுமானாலும் இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். சிறப்பான ஒரு பலனை தரும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் கவலையே பட வேணாம். இதை மட்டும் செஞ்சாலே போதும். நீங்கள் எதை நினைத்தாலும் அந்த காரியம் உடனே நடந்து முடிஞ்சும். ஏன்னா உங்ககிட்ட பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறதுனால நீங்கள் இதற்காக மெனக்கிட்டு சிரமப்பட தேவையில்லை. நீங்கள் நினைச்சா மட்டும் போதும். இந்த காரியம் நடக்கணும்னு நினைச்சா மட்டும் போதும். அதற்கான சூழல் உருவாகி நீங்கள் அந்த இடத்துக்கு போனாலே அந்த காரியம் நிகழ்ந்துடும். ஒரு குறிப்பிட்ட நபரை நீங்கள் ஈர்க்கணும்னு நினைச்சாலும் ஈர்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியம் நடக்கணும்னு நினைச்சாலும் நடந்துடும். ஒரு பொருள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சாலும் அந்த பொருள் வந்துடும். இப்படி எல்லாமே உங்களுக்கு நேர்மறையாக விரைவாக நடந்து முடிந்துவிடும். இந்த உலகத்துல நம்ம ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு நிறைய அத்தியாவசிய பொருட்கள் தேவை.
குறைவில்லாமல் இருக்கும்போது நம்ம நிறைவான மகிழ்ச்சியோடு நம்ம வாழ்வோம். ஒரு சில இது போன்ற சில விஷயங்களை மனதை குவித்து சில மந்திரங்களை சொல்லும்போது சில விஷயங்கள் நமக்கு நேர்மறையாக நடக்கும். அப்படிதான் இந்த விஷயமும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்றேன். ஓம் வசி வசி சிம் வசி, ஓம் வசி வசி சிம் வசி, ஓம் வசி வசி சிம் வசி. இந்த மந்திரத்தை தான் 27 முறை காலையில் நீங்கள் குளிச்சு முடித்து சுத்தபத்தமாக கிழக்கு முகமாக நின்று சூரியனை பார்த்தும் சொல்லலாம், இல்லை சூரியனை பார்க்காமல் கண்ணை மூடியும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் கிழக்கு முகமாக இருக்கும். இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளாரையே இருந்தாலும் கிழக்கு முகமாக நின்று சொல்லலாம். அற்புதமான இந்த வசிய மந்திரம் ஒரு முக தேஜஸை, உங்களுடைய முக தேஜஸை அதிகரிப்பதோடு பார்ப்பவர்கள் உங்கள் வசப்பட செய்யும் ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். கண்டிப்பாக இதை சொல்லும்போது உங்கள் மனத்திரையிலே உங்களுடைய முகம் தெரியணும். இமேஜின் பண்ணி தான் நீங்கள் சொல்லணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். யார் வேண்டுமானாலும் முயற்சி செய்து நேர்மறை ஆற்றலை பெருக்கி விரும்பிய விஷயங்களை நீங்கள் பெறலாம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.